T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவராகவும் அவர்களுக்கு உலகம் முழுவதும் வேர்கள் இருக்கின்றன. அவர் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு அவர்கள் தொடர்பு கொண்டவங்களா இருக்காங்க. அவர்கள் வந்து பிரிவினைவாத சக்திகள். அதே போல அவர்களை வந்து கைது செய்து விட்டேன் என்ற காரணத்திற்காக என்னையும் என் மனைவியும் வந்து தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்களில் அவதூறு பரப்புகிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடியை உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்தியா முழுவதும் இருந்து வந்த நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ், அதாவது வந்து ஐஜி, டிஐஜி, டிஜிபி, ஏடிஜிபி என்கிற இந்த அதிகாரிகள் மத்தியில் இப்படி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மாவட்ட அளவிலான காவல்துறை கண்காணிப்பாளர், அதுவும் இளம் காவல்துறை கண்காணிப்பாளர் அப்படி பேசுவார்களா? பேச முடியுமா? பேசுவதற்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தலைவர் அவர் அனுமதி கொடுத்திருக்கிறாரா என்கிற பல கேள்விகள் இருக்கு. பொதுவாகவே நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகள் ஒரு திருட்டு வழக்கு நடந்துச்சுன்னா, ஒரு கொலை நடந்துச்சுன்னா அங்கே போய் எஸ்பி கிட்ட மைக்கு நட்டுவாங்க, இந்த மாதிரி விசாரணை நடந்துட்டு இருக்குது, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விசாரணை விவரங்களை அவர்கள் பத்திரிகைகளுக்கு கொடுக்கலாம். அதற்கு முன்பாகவும் ஒரு ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் பத்திரிகையாளரை சந்திக்கிறாருன்னா முதல்ல காவல்துறை ஆய்வாளர் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கிட்ட கேட்கணும். அல்லது வந்து நீங்கள் க துணை கண் இணை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் துணை கண்காணிப்பாளர்கிட்ட கேட்கணும். அவங்க வந்து அதுக்கு முன்னாடி தகவல் சொல்லுவாங்க, கண்காணிப்பாளர்கிட்ட கேட்பாங்க. கண்காணிப்பாளர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா காவல்துறை கண்காணிப்பாளர் அவர் வந்து ஐஜி கிட்ட அனுமதி வாங்கணும், அல்லது தகவலாக சொல்லணும். அவங்க வந்து டிஐஜி கிட்ட சொல்லணும், இல்லை டிஐஜி ஐஜி கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கும். ஐஜி இதை வந்து நாளைக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா டிஜிபி கேள்வி கேட்டாருன்னா ஐஜி பதில் சொல்லணும். என்னப்பா இந்த மாதிரி வந்து அவங்க எஸ்பி பேசியிருக்காரே அப்படின்னு டிஜிபி வந்து ஐஜி கிட்டையும் டிஐஜி கிட்டையும் கேட்டால் அவர்கள் பதில் சொல்லணும். ஆக இப்படிப்பட்ட ஒரு மிக கட்டுக்கோப்பான ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பு தான் தமிழ்நாடு காவல்துறை. எனவே அப்படிலாம் நீங்கள் வந்து போயிட்டு வெளியில் வந்து அரசியல் மேடைகளில் பேசுவது போல, அரசியல்வாதிகள் பேசுவது போல பேச முடியாது. இதுதான் வந்து அடிப்படை. இதே போல ஒரு செய்தியை மிகைப்படுத்தி பொய்யாக சொல்லி தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அந்த அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறித்தும் ஒரு தவறான, அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் குறித்தும் ஒரு தவறான வதந்தியை பரப்பியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தி. அப்போ இதற்குத்தான் இப்படி இப்ப இந்த நடந்தது பார்த்தீங்களா, இந்த வருண்குமார் ஐபிஎஸ் கலந்து கொண்ட இந்த ஒரு நிகழ்வு குறித்தும் அது குறித்து ஒரு மிகையான பொய்யான செய்தியை இங்கு வெளியிட்டும் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத சக்தி என்று பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையிலும் அமித்ஷா முன்னிலையிலும் ஒரு தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரி வந்து தெரிவித்திருக்கிறார் என்று செய்தி வெளியிட்டது. இது மிகப்பெரிய ஒரு வதந்தி, வடிகட்டிய வதந்தி. இப்படிப்பட்ட வதந்தியை, அவதூறை பரப்புவதுதான் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம், இணைய குற்றம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி குறித்து திருச்சி புறநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சண்டிகரில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் இது ஒரு பிரிவினைவாத இயக்கம் என்றும் அவர்கள் தொடர்ந்து இணைய குற்றங்கள் புரிந்து வருவதாகவும் ஒரு உரையாற்றி அந்த உரையினுடைய காணொலி துண்டு மட்டும் வெளியிடப்பட்டு அதிலும் அது பற்றிய செய்திகளை தமிழ்நாட்டு ஊடகங்கள் வெளியிடும் போது அது நரேந்திர மோடி அவர்களும் அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் கலந்து கொண்ட இந்தியாவிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள் கலந்து கொண்ட ஒரு மாநாடு, அதில் இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சி தகவலை வந்து வருண்குமார் வெளியிட்டிருக்கிறார் என்பதை போன்று ஒரு செய்தி வெளியானது. இது பற்றி நிறைய காணொலிகள் வந்திருக்கு. நம்ம இதை பற்றி இந்த காணொலியில் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, எதற்காக இந்த ஒரு பொய் செய்தி வந்து இப்படி கட்டமைக்கப்பட்டது, எப்படி கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே அரசு ஊழியர்கள் ஏதாவது ஒரு நிகழ்வில் அல்லது பயிற்சி அரங்கத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்றால் அவர் அவருடைய உயர் அதிகாரியிடம் அனுமதி வாங்கி கொண்டுதான் அந்த பயிற்சி அரங்கில் கலந்து கொள்ள முடியும். அங்கே வந்து தனது சொந்த அனுபவங்களை வந்து அங்கே விவரிக்கலாமே தவிர ஒரு கருத்தை அல்லது ஒரு வந்து ஒரு கொள்கை ரீதியான அல்லது வந்து ஒரு எந்த ஒரு தனி மனிதருக்கும் கட்சிக்கும் எதிரான ஒரு நிலைப்பாட்டை வந்து முன்வைக்க முடியாது. ஏனென்றால் இவர் வந்து ரெப்ரசன்ட் பண்றது, இவர் யாரை வந்து பிரதிநிதியாக செயல்படுறார் அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறையில வந்து தற்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி, ஒரு மாவட்ட அளவிலான காவல்துறை கண்காணிப்பாளர். இவர் போய் வடக்கே நடக்க நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல பேசினார்னா அது தமிழ்நாடு காவல்துறை பேசியது போன்றுதான் அது பொருள். தமிழ்நாடு காவல்துறையுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதை பகிர்ந்து கொண்டதாகத்தான் பொருள் இல்லைங்களா? இது வந்து இந்த என்ன நிகழ்வுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு இந்தியாவில் உள்ள இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கான ஒரு சந்திப்பு, அதே போல ஒரு கருத்தரங்கம், பயிற்சி கருத்தரங்கம், இவ்வளவுதான். இதுல மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து பேர் தான் இன்வைட்டிஸ், அதை வந்து அழைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து பேர் தான். இதில் கண்காணிப்பாளர்கள் மற்றும் கமாண்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களை தான் அழைச்சிருக்காங்க. இதில் நமக்கு கிடைத்த தகவலின்படி அறுபத்தி மூன்று பேர் தான் பங்கேற்றிருக்காங்க. இந்த நிகழ்வை தொடங்கி வைத்தது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தினுடைய ஆளுநர் கத்தாரியா. சரி, இந்த நிகழ்வில் என்ன நடந்துச்சு, வருண்குமார் என்ன பேசியிருக்காரு, ஏன் பேசினார் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ஒட்டுமொத்தமாக கருத்தரங்கம், பயிற்சி கருத்தரங்கம் என்பது தொழில்நுட்பத்தை எப்படி வந்து ஒரு நட்பான ஒரு திறன் வாய்ந்த ஒரு க காவல்துறைக்கு எப்படி நான் வந்து அதை வந்து பயன்படுத்துவது, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஸ்மார்ட் போலீசிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதை எப்படி பயன்படுத்துவது, எல்லை தாண்டிய பயங்கரவாதம், அதே போல இணைய வழி குற்றங்கள், இவையெல்லாம் எப்படி தடுப்பது, இது பற்றிய ஒரு கருத்தரங்கம், பயிற்சி அரங்கம். அதே போல அந்த கருத்தரங்களை வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் பல்வேறு அனுபவங்கள் கொண்ட வல்லுநர்களும் வந்து இடம்பெற்று அவர்கள் தங்களுடைய அனுபவங்களெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு குறிப்பாக இது ஒரு செமினார், ஒரு கருத்தரங்கம், ஒரு பயிற்சி கருத்தரங்கம், சரிங்களா? அங்கே வந்து கலந்து கொண்ட ஒரு அறுபத்தி மூன்று காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர்கள் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேட்ச் பேட்சாக பிரித்து விட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு பேட்சை வந்து நீங்கள் வந்து இதை பற்றி பேசுங்க, சைபர் கிரைம் பற்றி பேசுங்க, இன்னொரு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு பேசுங்க, இன்னொரு குரூப் கிரா கிராஸ் பார்டர் டெரரிசம் பற்றி பேசுங்க, எல்லை தாண்டி பயங்கரவாதத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு பிரித்து விட்டுருப்பாங்க. ஸோ அவர்கள் வந்து தங்களுடைய சுற்று வரும் பொழுது அங்கே மேடையில் போய் நின்று இந்த அனுபவங்கள்லாம் சொல்லலாம். இந்த குறிப்பாக வந்து சைபர் கிரைம் என்று சொல்லக்கூடிய இணையவழி குற்றங்கள் இப்போ எப்படி பெருகி இருக்குது. ஸோ அந்த வகையில் தான் வருண்குமார் அவர்கள் பேசியிருக்கார். அவர் பேசிய முழு காணொலி வெளியிடப்படவில்லை. அதே போல் இவரை போன்று பிற அதிகாரிகள் யார் பேசியதுமே காணொலி வெளியில் வரல. அதே போல் அமித்ஷாவும் தொடங்கி வைத்தது போன்ற காணொலி வெளியில் வரல. நரேந்திர மோடி கலந்து கொண்டு வந்தால் அது எவ்வளவு செய்தி வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் இந்திய அளவில். ஸோ எந்த அளவுக்கு வந்து தமிழர்களை முட்டாளாக்குறான்னு பாருங்கள், தமிழ்நாட்டு மக்களை இவர்கள் எப்படி முட்டாளாக்குகிறார்கள் என்று பாருங்கள். அப்போ நரேந்திர மோடி கலந்துருந்தாருன்னா, பிரதமர் கலந்தாருன்னா அது வந்து இந்திய அளவில் ஃப்ளாஷ் ஆகிருக்கும் அந்த செய்தி. அப்படியும் ஃப்ளாஷ் ஆகலை. ஆக இது வந்து தெள்ள தெளிவாக, ஆனால் தமிழ்நாட்டு ஊடகங்கள் என்ன சொல்லிச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நரேந்திர பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்ட, உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்ட, இந்தியா முழுவதும் இருந்த நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் அவர் டிஐஜி இருப்பாங்க, ஐஜி இருப்பாங்க, டிஜிபி இருப்பாங்க, இவர்களெல்லாம் கலந்து கொண்ட மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு திருச்சியிலிருந்து ஒரு புறநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் போய் இப்படி பேசியிருக்காரு என்பதாக மிகைப்படுத்திய பொய்யான செய்திகளை வெளியிட்டிருக்காங்க முதல்ல. ஸோ இது யார் வெளியிட்டது, வெளியிட்டிருக்க முடியும்? யாருடைய பேச்சும் உரையும் வெளிவராமல் ஒரு துண்டு காணொலியாக வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பேசியது மட்டும் வெளியிடப்படுகிறது. அதுவும் இங்கே எப்படி செய்தி வெளியிடப்படுகிறது? உள்துறை அமைச்சர் இருந்தார், பிரதமர் இருந்தார், அவரு அவர் முன்னாடியே பேசிட்டாருன்னு. இந்தியா முழுவதும் அவ்வளவு பெரிய உயர் ஐபிஎஸ் அதிகாரிகள் வரும்போது அப்படி கலந்திருந்தால் அந்த கலந்து கொண்ட ஒரு மாநாட்டில் ஒரு தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒரு திருச்சி புறநகர் மாவட்ட காவல்துறை ஒரு ஒரு அதிகாரி அவர் தன்னுடைய அனுபவங்களை சொல்லும்போது, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வதந்தியை ஒருத்தர் வந்து பரப்புனாரு. என்னன்னா, ஒரு ஃபாக்ஸ்கான் என்கிற கம்பெனியில் வந்து ஒரு ஒன்பது பெண்கள் இறந்து விட்டதை போல ஒரு வதந்தியை பரப்புனாரு. அவரை கைது செய்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவராகவும் அவர்களுக்கு உலகம் முழுவதும் வேர்கள் இருக்கின்றன, அவர் தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு அவர்கள் தொடர்பு கொண்டவங்களா இருக்காங்க, அவர்கள் வந்து பிரிவினைவாத சக்திகள், அதே போல அவர்களை வந்து கைது செய்து விட்டேன் என்ற காரணத்திற்காக என்னையும் என் மனைவியும் வந்து தொடர்ந்து வந்து சமூக ஊடகங்களில் அவதூறு பரப்புகிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடியை உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்தியா முழுவதும் இருந்து வந்த நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ், அதாவது வந்து ஐஜி, டிஐஜி, டிஜிபி, ஏடிஜிபி என்கிற இந்த அதிகாரிகள் மத்தியில் இப்படி தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு மாவட்ட அளவிலான காவல்துறை கண்காணிப்பாளர், அதுவும் இளம் காவல்துறை கண்காணிப்பாளர் அப்படி பேசுவார்களா? பேச முடியுமா? பேசினால் நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இதை ரசிப்பாரா? ஏன்னா அது அதுக்கு முதல்ல அவ அத்தகைய உயர் பதவி இருக்கக்கூடிய பிரதமர் முன்னிலையில், உள்துறை அமைச்சர் முன்னிலையில் பேசுவதற்கு இவருக்கு அனுமதி தமிழ்நாடு காவல்துறையால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஏன்னா இவர் சிட்டிங் எஸ்பி, இவர் வந்து ரிட்டையர்டு எஸ்பி கிடையாது, ஓய்வு பெற்றவர் அல்ல, இப்பொழுது பணியில் இருக்கக்கூடியவர். பணியில் இருக்கக்கூடியவர் இவர் வந்து போயிட்டு அவ்வளவு பெரிய ஒரு அரங்கில், இந்திய பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இருக்கக்கூடிய அரங்கில் அப்படி பேச முடியுமா? பேசுவதற்கு தமிழ்நாடினுடைய காவல்துறை தலைவர் அவர் அனுமதி கொடுத்திருக்கிறாரா என்கிற பல கேள்விகள் இருக்கு. பொதுவாகவே நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகள் ஒரு திருட்டு வழக்கு நடந்துச்சுன்னா, ஒரு கொலை நடந்துச்சுன்னா அங்கே போய் எஸ்பி கிட்ட மைக்கு நட்டுவாங்க, இந்த மாதிரி விசாரணை நடந்துட்டு இருக்குது, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விசாரணை விவரங்களை அவர்கள் பத்திரிகைகளுக்கு கொடுக்கலாம். அதற்கு முன்பாகவும் ஆய்வாளர், காவல்துறை ஆய்வாளர் பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா முதல்ல காவல்துறை ஆய்வாளர் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய உதவி ஆணையர்கிட்ட கேட்கணும். அல்லது வந்து நீங்கள் க துணை கண் இணை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளர் துணை கண்காணிப்பாளர்கிட்ட கேட்கணும். அவங்க வந்து அதுக்கு முன்னாடி தகவல் சொல்லுவாங்க, கண்காணிப்பாளர்கிட்ட கேட்பாங்க. கண்காணிப்பாளர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா காவல்துறை கண்காணிப்பாளர் அவர் வந்து ஐஜி கிட்ட அனுமதி வாங்கணும், அல்லது தகவலாக சொல்லணும். அவங்க வந்து டிஐஜி கிட்ட சொல்லணும், இல்லை டிஐஜி ஐஜி கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கும். ஐஜி இதை வந்து நாளைக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா டிஜிபி கேள்வி கேட்டாருன்னா ஐஜி பதில் சொல்லணும். என்னப்பா இந்த மாதிரி வந்து அவங்க எஸ்பி பேசியிருக்காரே அப்படின்னு டிஜிபி வந்து ஐஜி கிட்டையும் டிஐஜிட்டையும் கேட்டால் அவர்கள் பதில் சொல்லணும். ஆக இப்படிப்பட்ட ஒரு மிக கட்டுக்கோப்பான ஒரு கட்டுப்பாடான ஒரு அமைப்பு தான் தமிழ்நாடு காவல்துறை. எனவே அப்படிலாம் நீங்கள் வந்து போயிட்டு வெளியில் வந்து அரசியல் மேடைகளில் பேசுவது போல, அரசியல்வாதிகள் பேசுவது போலலாம் பேச முடியாது. இதுதான் வந்து அடிப்படை. எனவே இவ்வளவு கட்டுக்கோப்பான கட்டுப்பாடுகள் உள்ள காவல்துறையில் இவர் வந்து நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்தியாவில் உள்ள அத்தனை டிஜிபி டிஐஜிக்களும் அங்கே அமர்ந்து கொண்ட அந்த அரங்கில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த மாதிரி ஒருத்தர் கைது பண்ண உடனே எங்களை வந்து சமூக ஊடகத்தில் எங்களை பற்றி, என் மனைவியை பற்றி பேசினாங்க. அதனால நாங்கள் வந்து இணைய குற்றத்திற்கு ஆளானவர்களாக, நாங்கள் பாதிக்கப்பட்ட விக்டிமாக ஆயிருக்கிறோம். இதை செய்வது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, இவர்கள் பிரிவினைவாத கட்சி என்று சொன்னால், அதே போல இங்கே செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு முட்டாளாக நினைத்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். எடுத்துக்காட்டா இதற்கு துணை போன ஊடகங்களைத்தான் இப்போ வந்து கடுமையாக சாட வேண்டியது இருக்கு. ஒரு எப்பொழுதுமே வந்து ஒரு செய்தி கொடுக்கப்படும் போது அந்த செய்தி அதனுடைய பின்னணியை பற்றி ஆராயாமல் செய்தி எழுதக்கூடாது. இந்த செய்தியை வருண்குமார் ஐபிஎஸ் தெரிவித்தார் அப்படி செய்தியில சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து பரவாயில்ல. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்லுது, இவர்களே வந்து பிரதமர் கலந்து கொண்டார், அமித்ஷா கலந்து கொண்டார், இந்தியா முழுவதும் நூற்றுக்கு மேற்பட்ட கலந்து கொண்டார்கள், அந்த அரங்கத்தில் இப்படி சொல்லிட்டாரு என்று ஊடகங்களும் ஒத்து உதுகின்றன, பொய்ச் செய்தியை வெளியிடுகின்றன. மொத்தத்திலே பொய்ச் செய்தி. இதுல என்னென்னவெல்லாம் பொய்ச் செய்தின்னு பாருங்க. நம்பர் ஒன், இது வந்து ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான மாநாடு அல்ல, இது இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கான மாநாடு மட்டும்தான். இதில் எஸ்பி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஐபிஎஸ் படித்தவங்களா தான் ஒரு காலத்தில் இருந்தாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க வந்து ப பணி மூப்பு அடிப்படையிலும் ஒரு காலத்தில் வந்தவங்களா இருக்காங்க. எனவே இது காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கான ஒரு கருத்தரங்கம் தான் இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு. இப்போ எல்லாமே ஐபிஎஸ் பிடிச்சி வந்திருக்க வந்திருக்கனால இது ஐபிஎஸ் மாநாடு என்பதை போல சொல்லிட்டு இருக்காங்க. ஐபிஎஸ் மாநாடுன்னா அதில் டிஐஜி வருவாங்க, எஸ்பி வருவாங்க, டிஜிபி எல்லாம் வருவார். ஆனால் அப்படியெல்லாம் யாரும் கலந்து கொள்ளவில்லை. எனவே இது வந்து முதல் பொய் செய்தி. இது அனைத்து ஐபிஎஸ் அலுவலர்களுக்குமான ஒரு க மாநாடு அல்ல.
அதே போல பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டாரா என்றால் இல்லை. அதே போல உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டாரா என்றால் இல்லை. அப்ப இது யாரு வந்து ஏற்பாடு செய்தது? இன்னும் கூட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பி தங்கைகள் எல்லாம் இது வந்து உள்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்தது, உள்துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து உள்துறை அமைச்சகம் இல்லை, bureau of police and ஆர்என்டின்னு சொல்லுவாங்க. பியூரோ ஆஃப் போலீஸ் மற்றும் ஆர்என்டினா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், காவல்துறையினுடைய வளர்ச்சி மற்றும் காவல்துறை தொடர்பான ஆய்வு மற்றும் வளர்ச்சி குறித்த ஒரு நிறுவனம். அது வந்து இந்திய அரசினுடைய நிறுவனம் தான் வச்சுக்கோங்களேன். அவங்களும் சண்டிகர் காவல்துறையும் இணைஞ்சு தான் இந்த கருத்தரங்கை நடத்துகிறாங்க. எனவே இது உள்துறை அமைச்சகம் நேரடியாக நடத்திய அமைய ஒரு ஒரு நிகழ்வும் கிடையாது. அப்போ இது இரண்டாவது. மூன்றாவது பொய்ச் செய்தி. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாரும் பேசின காணொலியும் வெளிவராம, இவர் அதே போல வருண்குமார் பேசிய முழு காணொலியும் வெளியே வராம நாம் தமிழர் தொடர்பான அந்த துண்டு காணொலி மட்டும் திட்டமிட்ட நேரத்தில் பேசப்பட்டு கத்தரித்து வெளியிடப்பட்டு தமிழ்நாட்டு ஊடகங்கள் பரப்பப்படுகிறது. இது அடுத்த பொய்ச் செய்தி. அதே போல ஒரு செய்தியை மிகைப்படுத்தி பொய்யாக சொல்லி தமிழ்நாட்டு மக்களிடம் ஒரு வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அந்த அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குறித்தும் ஒரு தவறான, அதனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் குறித்தும் ஒரு தவறான வதந்தியை பரப்பியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தி. அப்போ இதற்குத்தான் இப்படி இப்ப இந்த நடந்தது பார்த்தீங்களா, இந்த வருண்குமார் ஐபிஎஸ் கலந்து கொண்ட இந்த ஒரு நிகழ்வு குறித்தும் அது குறித்து ஒரு மிகையான பொய்யான செய்தியை இங்கு வெளியிட்டும் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத சக்தி என்று பிரதமர் நரேந்திர மோடி முன்ன முன்னிலையிலும் அமித்ஷா முன்னிலையிலும் ஒரு தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரி வந்து தெரிவித்திருக்கிறார் என்று செய்தி வெளியிட்டது. இது மிகப்பெரிய ஒரு வதந்தி, வடிகட்டிய வதந்தி. இப்படிப்பட்ட வதந்தியை அவதூறை பரப்புவதுதான் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம், இணைய குற்றம். ஆக இந்த குற்றம் செய்ததில் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் தற்பொழுது வந்து இப்போ பங்கு இருக்கிறது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சி வழக்கு போட்டாங்கன்னா இந்த செய்தி ஊடகங்கள் மேலே வழக்கு போடலாம். எப்படி ஒரு பொய்யான செய்தி நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னு அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பலாம். அதற்கு மறுப்பு அவர்கள் தெரிவித்தாக வேண்டும். இப்படிப்பட்ட நிலையில வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அவரை தவிர வேறு யாருமே இதை செஞ்சிருக்க முடியாதுங்கிறது ஆப்வியஸ். ஏன்னா அந்த கருத்தரங்கில் மாநாட்டில் கலந்து கொண்ட எந்த ஒரு பத்திரிகைகளும் வந்து வடநாட்டு பத்திரிகைகள், சண்டிகரை சேர்ந்த பத்திரிகைகளோட இப்படி ஒரு செய்தி வெளியிடவே இல்லை. அவங்க அவர்களெல்லாம் ஒரு நடந்து முடிந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா இது வந்து எதற்குன்னா தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு செஷன். அந்த செஷன்ல தன்னுடைய சொந்த அனுபவத்தை வந்து ஒரு பகிர்ந்து கொண்டதை ஒட்டுமொத்தமாக இந்திய பிரதமர் முன்னிலையிலும் உள்துறை அமைச்சர் முன்னிலையிலும் நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகள், டிஐஜி, டிஜிபிக்கள், ஏடிஜிபிக்கள் கலந்து கொண்ட மாநாட்டில் ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பேசியது போல மிகைப்படுத்தப்பட்டு ஒரு அவதூறாக வதந்தியாக கட்டமைக்கப்பட்ட செய்திதான் இது.
ஏனென்றால் இந்திய உளவுத்துறை ரா இருக்கிறது, தமிழ்நாட்டில் கியூ பிரான்ச் இருக்காங்க, சிபிசிஐடி இருக்கிறாங்க, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய I S உளவுத்துறை நுண்ணறிவு பிரிவினர் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து முப்பது உளவு பிரிவுகள் இருக்கின்றன. இவர்களெல்லாம் வந்து கண்காணிக்காத, ஏற்கனவே என்ஐஏ வந்து அவர்களை ரெய்டு விட்டது, அவர்கள் ரெய்டு விட்டு அவர்களுக்கு வந்து விசாரித்து விட்டு அவர்களை அனுப்பிச்சிட்டாங்க, சும்மா விசாரணைக்கு தான் கூப்பிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவர்களை கண்காணிக்க வேண்டும், இவர்கள் பிரிவினைவாதிகள் என்று ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு அதை வந்து இது தன்னுடைய இந்த இவர் இவர்களை பிரிவினைவாதிகள் என்று சொல்ல வேண்டும், இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்தோடு தொடர்புடையவர்கள் என்று சொல்ல வேண்டும். இதை சொல்வதற்கு இப்படி ஒரு பிரதமர் பெயரையும் உள்துறை அமைச்சர் பெயரையும் அதே போல உள்துறை அமைச்சகத்தினுடைய பெயரையும் தமிழ்நாடு காவல்துறையினுடைய சீருடையும் ஒருவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்றால் இது மிகப்பெரிய ஒரு அப்யூஸ், ஒரு மிகப்பெரிய misuse, misuse of power, misuse of the name of prime minister, misuse of the name of home minister. So இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு அப்பட்டமான ஒரு ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார்கள் இந்த இதில். ஆக இதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. எனவே இது ஏதோ விளையாட்டாக எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது. ஒரு கட்சியை பற்றியும் ஒரு அவருடைய வீரர்கள், கொள்கை வீரர்கள் பற்றியும் ஒரு தவறான ஒரு வதந்தியை, அதுவும் பிரிவினைவாதி என்று சொல்வதைப் போல அதற்கு இடை அதற்கு ஈடாக தடை செய்யப்பட்ட இயக்கத்தையோடு அவர்கள் தொடர்புபடுத்தி பேசுவதெல்லாம் இது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தனிப்பட்ட வன்மத்தை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பெயரை பயன்படுத்தி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பெயரை பயன்படுத்தி, தமிழ்நாடு காவல்துறையின் சீருடையை பயன்படுத்தி, தமிழ்நாடு காவல்துறையை பயன்படுத்தி, அங்கே உள்ள அறுபத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து அதே போல வந்து காவல்துறை கண்காணிப்பாளர்களுடைய அந்த மாநாட்டை சண்டிகர் காவல்துறை கூட்டிய இந்த மாநாடல்ல இந்த வந்து கருத்தரங்கில் கருத்தரங்கை இவர் தவறாக பயன்படுத்தியிருக்கிறார் என்பதுதான் இது அடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவனிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றச்செயல். எனவே இதற்கு தமிழ்நாடு மக்கள், அதே போல தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இதற்கு பின்னணியில் இத்தனை இணைய குற்றம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் தான் மக்களிடம் பதில் சொல்ல வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.